தைப்பூசம் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு தைப்பூசம் விரதம் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க போறீங்களா? இந்த தேதிகளை மறக்காம குறிச்சு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் மிகவும் பிரசித்தி பெற்றதாக கொண்டாடப்படும் ஒரு விரத நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச திருவிழாவின் அன்று ஏராளமான பக்தர்கள் பால் குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது இது போன்ற பல்வேறு விதமான நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி சுமந்து சென்றால் நடக்காத காரியங்களை கூட நடந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிப்பது நல்லது. தைப்பூச விரதமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம் உள்ளது. முருக பக்தர்கள் பலரும் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்து ஒன்று நாட்கள், ஏழு நாட்கள், ஒரு நாள் என பலவிதமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானின் அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்துவிட வேண்டும் என நினைப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒன்று நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதியும், இருபத்தி ஒன்று நாள் விரதம் இருப்பவர்கள் ஜனவரி பதினோராம் தேதியும், ஏழு நாட்கள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியும் நீங்கள் விரதம் இருக்கலாம். பகலில் ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் அல்லது ஒருவேளை மட்டும் உணவு உட்கொண்டு விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் அல்லது சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். விரதத்தின் அன்று பகலில் உறங்கக்கூடாது. விரதத்தின் அன்று மனதை தூய்மையாக வைத்திருப்பது அவசியம். கோவிலுக்கு சென்று வழிபடுவது, முருகனின் பெருமைகளை படிப்பது, கேட்பது அல்லது மற்றவருக்கு சொல்லுவது சிறப்பு. முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லிய பாடி இருப்பது இன்னும் அதிக பலன்களை தரும்.